Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆவணி மாத பலன். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. என்னங்க, ஆவணி மாதம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஆவணி மாசம் தான் எந்த காரியமும் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே, விநாயகர் பிறந்த மாசமே ஆவணி மாசம் தாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே முக்கியமான விசேஷம்னா விநாயகர் சதுர்த்தி தான். பிள்ளையார் சுழிய போட்டுட்டு தான் முதல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கும். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரே மாதம்னா ஆவணி மாதம் தான். இந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்குங்க. ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம்னு ஒண்ணு இருக்குது. சூரியனும் புதனும் இணையும் போது இந்த ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான வீடியோ தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல விசேஷம் பாருங்க, வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் சூப்பர் முகூர்த்தமா வருது. முதல் மாத முகூர்த்தம் ஆவணி மாசம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு முகூர்த்தம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், விநாயகர் பிறந்தது அன்னைக்கு தான். எல்லா விநாயகர் கோயிலையும் பாருங்க கிராண்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி ஒரு சூப்பரான முகூர்த்தம் வியாழக்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான முகூர்த்தம் வருது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சூப்பரான முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய விசேஷ காலங்கள். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்மராசி. எப்போதுங்க சிம்மராசிக்காரா பாருங்க, எப்போதுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. இவங்கள்ட்ட பிடிச்சதே அந்த தைரியம் தாங்க. சிம்மத்தை பொறுத்தவரை தைரியமான குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படி ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அந்த வேலையை முடிக்கணும்னா முடிக்கணும். பொய் சொல்ல தெரியாது ஒண்ணு, ஏமாத்த தெரியாது ரெண்டு, எதுலையுமே ஒரு தைரியம், ஒரு நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், எல்லா வேலையும் பார்த்தவன கத்துக்கூடிய மனப்பக்குவம் சிம்மத்துக்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். வேற எந்த ராசியிலும் இருக்காது. சிம்மத்துக்கிட்ட எந்த வேலை கொடுத்தாலும் அதை அதை அப்படியே அப்ரோச் பண்ணி அந்த வேலையை பார்க்கக்கூடிய ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட உண்டு. நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே பாருங்க இந்த சிம்மத்தை எடுத்த பொறுத்தவரை நம்ம அதிகமா சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாத பலன்.
சரியா சரியாந்திர நேரங்க இந்த ஆவணி மாசம். ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் நல்ல டைமே உங்களுக்கு பக்கா வேலை செய்யும். பக்கவான நேரம் ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எது வந்தாலும் நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றியா வரும். உங்களுக்கு தோல்வியே கிடையாது. இனிமே தோக்கக்கூடிய ராசி நீங்க இல்லை. யாருதாங்க கர்மா இல்லாம இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. சிம்ம ராசி எது வந்தாலும் பயப்படக்கூடாது. இப்ப சூரியன் கேது இணையும் சொல்லி பயமுறுத்துவாங்க, எக்காரணம் கூட பயப்படாதீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. வை விநாயகர் பிறந்த மாசம் வை ஆவணி மாசம் தான். முதல் வேலை பிள்ளையார் சுழியை போட்டு எந்த வேலையும் ஆரம்பிங்க. எது வந்தாலும் உங்களுக்கு இறைவன் உங்க பக்கம் நிக்கிறார். தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே நம்ம ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் சிம்மத்துக்கு வருது. அஷ்டம சனி வந்தாலும் சரி, அந்த அஷ்டம சனிக்கே நீங்க அதுக்கு பதில் சொல்லக்கூடிய நேரம் தான் இந்த ஆவணி மாசம். சொல்லுவாங்களே, சனி கொடுக்க யார் தடுப்பார், சனி கெடுக்க யார் தடுப்பார்னு பழமொழியே உண்டு. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. இப்ப சனி பகவான் கெடுத்தாலும் அதை எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய ஒரே காலம் உங்களுக்கு தான் வருது. ஏன்னா சூரியன் சொந்த வீட்டுக்கு, இதுக்கு முன்னாடி நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்க, இப்ப சொந்த வீட்டுல வந்து நிக்கிறீங்க, ஏன் பயப்படணும்? ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எது வந்தாலும் இறங்குங்க. நம்மளால முடியுங்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க நம்பிக்கையை விட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. நம்ம நம்பிக்கை விடாம எதையும் நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த குணம் உங்கள்ட்ட இருக்கும், இது சொல்ல தேவையில்ல, உங்கள்ட்ட அந்த குணம் இருக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியம் தானே உங்களை இது நாள் வரைக்கும் இறைவனுடைய அனுகிரகத்துல நீங்க இருக்கீங்க. இல்லைன்னா முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த கண்டசன் யாரு யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போய் நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல, இந்த மூணு நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, உங்க பிறந்த நேரத்துக்கு இந்த கிரகம் நல்ல கிரகம், இந்த கிரகம் கெட்ட கிரகம். அப்ப இத்தனை வயசுக்கு அப்புறம் இதை பண்ணுங்க, பண்ணாதீங்க, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த படிப்பு படிங்க, இப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஆங்கில மாதம், தமிழ் மாதம், கிரக பயிற்சி எல்லாத்தையும் என்ன சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. உங்க ஜாதக தசாபுத்தியை பாருங்க, எந்த கிரகம் யோகமா இருக்கும் பாருங்க, எடுத்துக்கிற பலனை வைங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் பலன் மாறாது. ஏன்னா சிம்மராசி சொல்றது என்ன சொல்றாங்க தெரியுமா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கா தான் கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பொது பலனுக்கு அவங்க கரெக்டா இருக்கிறாங்க. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து கரெக்டா எடுத்து மூவ் பண்ணா சூப்பரா ஜெயிக்கலாம். ஏன்னா இந்த மாசம் நல்ல நேரமா இருக்கு சிம்மத்துக்கு, கெட்ட நேரம் இல்ல ராஜா, நல்ல நேரம். எல்லாரும் முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் தான் இந்த மாசம். எந்த கர்மா வந்தாலும் சரி எதிர்த்து நின்று இந்த மாசம் மட்டும் நீங்க ஜெயிக்கலாம் பாத்துங்க. இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு இவ்வளவு தைரியம் வரும். இப்ப ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே பார்த்தது யார்? நீங்க தானே. கேளுங்களேன். ஆமாம்பா.
யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பாக கடன், பகை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. பொருளாதார வருமானம் அப்படியே தடைப்பட்டுச்சு அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேர் வந்திருக்கும். அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, இல்ல அப்பாவுடைய உடம்பு, இல்ல அம்மாவுடைய உடம்புல மருத்துவ செலவு, இல்ல இடம் பூமி சம்பந்தப்பட்ட செலவு, ஒரு வில்லங்கம், கோர்ட்டு கேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ரீசெண்டா இப்ப இருந்துச்சா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்துச்சா கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த இவங்க அலைஞ்சிருப்பாங்க, ஒரு கண்டத்தை பார்த்திருப்பாங்க, ஒரு கண்டமான ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சிம்மத்தை சொல்லலாம். பொருளாதார வருமானம் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளவு தடைகள் இருந்துச்சு, இனிமே தடைகள் இருக்காது. எப்படி எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வாழ்க்கையில நெருங்கிருச்சு. இப்ப பயப்படாது. படிப்பா இருக்கட்டும், இல்ல கல்வியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சரி, உடம்பு ஆரோக்கியமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லக்கூடிய நேரம் வந்து மெயினா பொருளாதார வருமானம் பாருங்க. ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஏதோ ஒரு இடமோ பூமியோ உங்க பேர்ல விசிட் பண்ணணுங்க. இடம் வாங்கணும், இல்ல பூமி வாங்கணும், ஏதாச்சும் பெருங்கொண்ட பணம் கிடைக்கணும், முதல் பலனே. இல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும். இதுல ரெண்டுல ஏதாச்சும் விஷயம் நடக்கும். ஒண்ணு இடமா, இல்ல இட யாருக்காச்சும் அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து கோர்ட்டு கேஸ் இருந்தால் ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றி வரும். ஒண்ணு, பொருளாதார வருமானம் எத்தனை பேர் கடன் வந்தாலும் அந்த கடன் சுமையை அடைக்கக்கூடிய நேரம் ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெருங்கொண்ட பணமே உங்க வீ உங்க வீட்டை தேடி வருது. என்ன வருதுன்னா பதினோராம் வீட்டை தேடி உங்க ராசிக்கு வந்தா பணம் வரணும்னு அர்த்தம். படிப்பு வரணும், பணம் வரணும். அப்ப பணம் பொருளாதார வருமானத்துல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம், எல்லாரும் எழுதுங்க. கண்டிப்பா அந்த ஆவணி மாசத்துல பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எது வந்தாலும் எழுதிக்கிட்டே இருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு பாருங்க. ஆவணி மாசத்துல புதாதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யுங்க. இப்பதான் நம்ம எடுக்கணும் புத ஆதித்ய யோகத்தை. ஆட்சி பெற்ற புதனோட ஆட்சி பெற்ற சூரியோட சேர்ந்து புதன் சேர்ந்தா நூறுக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலன் கொடுக்கும். இப்ப எப்படிப்பட்ட ஒரு உங்க கோர்ட்டு கேஸ், வழக்கு, இட பிரச்சனை, போய் பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட எக்ஸாம் இருந்தாலும் சரி, நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. அப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியம் முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்ப வீடு, இடம், பூமி வாங்கலாம், விற்கலாம், பண்ணலாம், எல்லாமே இந்த ஆவணி மாசம் பண்ணிக்கங்க, விட்டுற வேண்டாம். வேலை நிறைய பேருக்கு நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்க போகுது ராஜா. என்ன காரணம் தெரியுமா? சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்ப உங்க ராசிக்கு மூணாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு முயற்சி ஸ்தான அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கறனால வேலை உத்தியோகத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போறாரு. அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா அனுகூலமா உங்களுக்கு கிடைக்க போகுது. சிம்மத்தை பொறுத்தவரை கடன், பகை, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது. இப்படிங்க நெத்தி அடிய.
கண்டிப்பா ஜெயிப்ப ஜெயிப்பீங்க. ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டு. தைரியமா இறங்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எதுவுமே இருக்காது. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தம் நீங்கிரும். புடிச்ச பெண்ண காதல் திருமணம் நடக்க போகுது ராஜா. காதல் ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான், சுயசாரம் வாங்கி வேற பாக்குறாரு. அது சூப்பரான ஒரு யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கிறார். அப்ப திருமணத்தில் உள்ள தடை அஷ்டம சனி வந்தாலும் குரு பகவான் யார் ஜாதகம் நல்லா இருக்கா அவங்களுக்கெல்லாம் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகி வரும், பாத்துக்குங்க. அதே மாதிரி தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. தொழில பயங்கரமான வெற்றி வருது. இப்போ புதுசா தொழில் பண்றவங்க ஜாதக பார்த்து தசாபதி வந்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டுங்க. கமிஷன் வியாபாரம் எடுங்க, இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? கண்டிப்பா ஆசை வந்துரும் பாருங்க. ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி எடுக்கிறப்ப உங்க மனசுல ஓடுங்க. ஏன்னா அந்த கிரகம் உடம்புல ஏற ஏங்க போகுது. அப்ப பெருங்கொண்ட பணம் ஏதோ ஒரு வகையில வரப்போகுது. அப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மெயினா மருத்துவத்துறை செம்மையா இருக்குங்க. மருத்துவத்துறை, அந்த கெமிக்கல் துறைன்னா வேலை பாக்குறீங்களே, நிறைய பேர் இருப்பீங்க இதுல. கேளுங்களேன், கெமிக்கல் துறை, வண்டி வாகனம் ஓட்டுறது எல்லாமே நீங்க நிறைய பேர் இருப்பீங்க. டிரைவர் வேலை நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அரசியல் சார்ந்த விஷயத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ், இந்த கலைத்துறை இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் சிம்மம் பயங்கரமா இருக்கும். உலகை ஆளக்கூடிய திறமை, கலைத்துறை, இது எல்லாமே பாருங்க இவங்க அதிகமா இருக்கும். இந்த துறை எல்லாமே இயங்க போது பார்த்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் பாருங்க நிறைய பேர் கிடைச்சிடும். இப்போ எல்லாமே பர்ஃபெக்டா வருது, அமையுது. நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சிம்ம ராசி ஆவணி மாசம் முழுக்க முழுக்க உங்களுக்காண்டி இந்த மாசம் இருக்கு, பாத்துங்க, விட்டுறக்கூடாது. புதுசா இதெல்லாம் ஆரம்பிக்கிறீங்களோ ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஆரம்பிச்சு பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியை கொடுப்பார். இப்ப நட்சத்திரம் அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? மக நட்சத்திரம் எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே. பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. அறிவாற்றல் உங்களை மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. யாருக்கு? இந்த மகனை சொல்ல பிறந்தவங்க. தன்மையான குணம், தன்னம்பிக்கையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எல்லாமே பக்காவா இது மகன சில பிறந்தவங்க. நல்ல ஒரு டைம் பக்காவா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூரண சில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல ஒழுக்கமான குணமும், ஒரு தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம போங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். பூரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, தொழில ஒரு மாற்றமோ பக்காவா இருக்கு. நீங்க நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும் பூரண சில பிறந்தவங்க.
சூப்பரான நேரம் வருதுங்க. அதுவும் உங்களுக்கு பாருங்க, மேக்சிமம் இப்போ ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி ஏதாச்சும் விஷயம் நீங்க பண்ண போறீங்க. வெளிநாடோ வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ கண்டிப்பா இருக்கும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். அதுக்கான அமைப்பு பக்காவா இருக்கு. ஆனா செலவுக்குள்ள காலமா அமையுது. அடுத்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, அரசாங்க வேலை, அரசு மூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். இனிமே தோல்வி உங்களுக்கு கிடையாது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா கிடைக்குது. பாத்துங்க, நீங்க எந்த வேலை எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய ஆவணி மாத பலன் சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.